இலங்கை தமிழரசுக் கட்சி நீதிமன்றம் படி ஏறிய போதே சம்பந்தன் இறந்துவிட்டார். அவர் தோல்வியடைந்த தலைவராக இறக்க நேரிட்டதுதான் மாபெரும் சோகம் என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். சம்பந்தன் தென்னிலங்கையுடன் இணக்க அரசியலில் ஈடுபடுவதற்கு எடுத்த அம்புதான் புலி நீக்க அரசியல். அவரால் தென்னிலங்கையை திருப்திப்படுத்த சுமந்திரன் வளர்க்கப்பட்டார். ஆனால் அவரால் சுமந்திரனை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் இலங்கை தமிழரசுக் கட்சி நீதிமன்ற படியேறியது. சம்பந்தன் சுமந்திரனிடம் கெஞ்சி கேட்டும் அதனை தடுக்க முடியவில்லை எனவும் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தனது வாராந்த அரசியல் ஆய்வு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சம்பந்தனைப் போல பலத்த விமர்சனங்களுக்குள்ளான தமிழ் தலைவர் வேறு எவரும் இல்லை என்று கூறலாம். சம்பந்தன் ஒருபோதும் தன்னை தமிழ் தேசியவாதியாக இனங்காட்டியதில்லை. போராட்ட அரசியல்வாதியாகவும் அவர் இருக்கவில்லை. புலிநீக்க அரசியலை செய்யாமல் தென்னிலங்கை தரப்பை திருப்திப்படுத்த முடியாதென்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். இதன் அடிப்படையில் புலிசார்பு அரசியல்வாதிகள் என கருதப்பட்ட புலிகளினால் கூட்டமைப்பிற்கு அனுப்பப்பட்ட கஜேந்திரனையும் பத்மினி சிதம்பரநாதனையும் கூட்டமைப்பிலிருந்து நீக்கினார். பொறுப்புக்கூறல் விடயத்திலும் அரசாங்கத்தை பிணையெடுக்க முற்பட்டார். ஜெனீவாவில் அரசை பாதுகாக்கும் செயற்பாட்டையே அன்றைய காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்னெடுத்தது. சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது என்கின்ற சுமந்திரனின் புகழ்பெற்ற வாசகமும் இக்காலத்திலேயே வெளிவந்தது. தீபாவளிக்கு தீர்வு வந்துவிடும், பொங்கலுக்கு தீர்வு வந்துவிடும் எனவும் கூறிக்கொண்டிருந்தார். தமிழரசியல் மரபிற்கு மாறாக சம்பந்தன் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டார். இதுவும் இணக்க அரசியலுக்கான ஒரு சைகைதான். பிரிக்கப்பட முடியாத இலங்கை என்ற கோஷத்தையும் முன்வைத்து பிரிவினைக்கு எதிரானவன் என்ற தோற்றத்தையும் வெளிப்படுத்தினார். நல்லாட்சி காலத்தில் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்க முனைந்தார். இறுதியில் விளைவுகள் அகமட்டத்தில் பாரதூரமாக இருந்தன. தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவரது கண்ணுக்கு முன்னாலேயே சிதைவடைந்தது. இந்த சோகம் காய்வதற்கு முன்னர் சொந்த கட்சியான தமிழரசுக் கட்சியும் சிதைவுற்றது. தலைவராக இருந்தும் சொந்த கட்சி நீதிமன்ற படி ஏறுவதை இவரால் தடுக்க முடியவில்லை. அவர் பல தடவைகள் மன்றாடி கேட்டபோதும் அவரால் வளர்க்கப்பட்ட சுமந்திரன் அவரது மார்பிலேயே குத்தினார். உண்மையில் சம்பந்தன் இப்போது இறக்கவில்லை. தனது சொந்த கட்சி நீதிமன்றப்படி ஏறிய போதே இறந்துவிட்டார். அவர் தோல்வியடைந்த தலைவராக இறக்க நேரிட்டதுதான் மாபெரும் சோகம் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.